Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இங்கே ஆளாளுக்கும் பாட்டிக்கிட்ட இருந்து அந்த ஸ்பெஷல் கிஃப்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் ரோகிணியும் மனோஜும் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம விஜயாவும் அந்த கிஃப்டை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கிட்டேயே போயிட்டு ஐடியா கேட்குறாப்புல. அண்ணாமலைக்கு விஜயாவுக்கு எப்படி இப்படி அம்மா மேலே இவ்வளோ அக்கறை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. நீ அந்த கிஃப்டை வாங்குறதுக்கு தானே இவ்வளோ ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்க, நீனே யோசித்து வாங்கிக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே வந்து ஸ்ருதியும் ரவியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து ஃபோன் வாங்கி தரப்போகிறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம ரவி இருந்துக்கிட்டு நான் வந்து அழகாக நானே கேக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே விஜயா தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, உன் வீட்டில் ஒரு டிவி இருக்குல்ல, அந்த டிவியை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துரு, நான் தான் விலை உயர்ந்த கிஃப்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவை காணும் இல்லையா, முத்துவை வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு நம்ம meena ஒரு பக்கம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம meena வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன பிளான் அப்படின்னா, நடக்கிறத எல்லாத்தையுமே, அதாவது இந்த ஃபங்க்ஷனில் நடக்க போகிறது இப்போயிலேருந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக தன்னோட தங்கச்சிக்கிட்ட வர வச்சு தங்கச்சியோட ஃபோனை வாங்கியிருக்கிறாங்க. வாங்கி வந்து பார்த்திங்கன்னா பாட்டி இப்போ என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியை தனியாக மொட்டை மாடிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்து வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ meena வீடியோ எடுக்கிறத பார்க்குற நம்ம விஜயா நம்மளும் வீடியோவில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக போயிட்டு கேமரா முன்னாடி நின்று நின்று பாட்டிக்கிட்ட பேசுகிறது இதெல்லாம் காமெடியாக தான் இருக்குது. ஸோ கடைசியாக ஏன் இன்னும் muthu வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே டைமில் ஃபோன் பண்ணாலும் நம்ம muthu எடுக்கிறதில்ல. ஆனால் நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாப்புல. தன்னோட ஃப்ரெண்டை அழைச்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தங்களை தேடி போகிறாங்க. மேபி அது வந்து நம்ம பாட்டியோட ஓல்டு ஃப்ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.